ஏலே இமய மலை எங்க ஊரு சாமி மலை எட்டு தச நடுங்க எட்டு வச்சு வராரு. திரிசூலமிச.
இருக்காரு. அவரை எதிர்த்து போராடி தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற எடப்பாடியார் ஒரு விவசாயினுடைய மகன். ஒரு விவசாயி மகனாக பிறந்து கிளை செயலராக உங்களை போன்று இதே கிராமத்திலே, சேலம் மாவட்டத்திலே, சிலுவம்பாளையத்திலே ஒரு கிளைக்கழக செயலாளராக தொடங்கி ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், தலைமை நிலைய செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர், வாரிய தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற மேலவை உறுப்பினர், அதற்கு பிறகு அமைச்சர், அதற்கு பிறகு முதலமைச்சர், அப்போது எதிர்கட்சி தலைவர், நாளை முதலமைச்சர் என்று உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால், உழைப்பால் உயர்ந்த உத்தமர் எடப்பாடியார் அவர்கள், பிறப்பால் உயர்ந்தவர் ஸ்டாலின் அவர்கள். ஆக பிறப்பால் ஒரு பதவி வருதுன்னா அது ஜனநாயகம் அல்ல, அது ஜனநாயகத்தினுடைய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் உழைப்பால் உயர்ந்திருக்கிறது. இதை நீங்கள் மக்களிடத்தில் சொல்லுகிற போது இவருக்கு நம்முடைய கஷ்டம் தெரியும், எடப்பாடியார் அவர்களுக்கு நம்முடைய கஷ்டம் தெரியும். நம்ம போய் ஒரு கோரிக்கை சொல்றோம்னா தெரியும். இப்போ உங்களுக்கு தெரியும், இங்க நம்முடைய செவரக்கோட்டை தம்பி ராஜா இருக்கு, அங்க வந்து தொழில்பேட்டை வருது, அந்த சொந்தம் நமக்கு அந்த நிலம் என்ற கோரிக்கை சுற்றுப்புறத்துல 12-15 கிராமம் எல்லா பகுதியிலும் கோரிக்கை வச்சாங்க. நான் சட்டமன்றத்துல போட்டியிடுகிற போது நான் என்ன சொன்னேன், உடனடியா நான் இப்ப வருவாய்த்துறை அமைச்சரா இங்க போட்டியிடுறேன், நான் இதை உடனடியா நிறுத்தி வைக்கிறேன், அதற்கு பிறகு இதை சட்டம் கொண்டு வந்து இந்த அரசாணையை ரத்து செய்து உங்கள் நிலம் உங்களுக்கே சொந்தம் என்று நான் நிச்சயமாக அரசாணை கொடுப்பேன் என்று சொல்லி சொன்னதை செய்தது நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள். இன்றைக்கு நம்முடைய செவரக்கோட்டையிலிருந்து அங்க இருக்கக்கூடிய சாமிமலைப்பட்டியிலிருந்து ஒரு 15-20 கிராமங்களுக்கு வந்து இன்னைக்கு நம்ம தம்பி ராஜா அவர்கள் அந்த ஜீவோவை பெற்றுக் கொடுத்துருக்கோம். சொன்னதை செஞ்சுருக்கிறோம் நாம. அதே போலதான் வெள்ளூர்ல தம்பி பிரபு இருக்காரு. அங்க இங்க கூட படி நம்ம ஊர் சண்டையில எல்லாம் எஃப்ஐஆர்ல இருக்கிறாங்க. அது பாத்தீங்கன்னா கோர்ட்ல போய் 200-300 பேர் போய் வண்டியில போய் ஏறி தம்பி பிரபு ஒவ்வொரு வட்டமும் அங்க கொண்டு போய் கோர்ட்ல போய் நிறுத்தணும். அவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. இன்னைக்கு அதை வந்து நாம் அமைச்சராக இருக்கிற போது எடப்பாடி முதலமைச்சர்கள் உள்துறை செயலரிடத்துல பேசி முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று நீதிமன்றத்தில் இருந்த அந்த வழக்கில் இருந்து அவர்கள் வேலைவாய்ப்பு பெறுகிற இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெறுகிற வகையிலே அவர்களை அந்த வழக்கிலிருந்து விடுவித்த பெருமையும் தம்பி பிரபுவுடைய முயற்சியிலே நம்முடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதை எதற்கு நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், நாம் சொன்னதை செய்கிறோம், சொல்லாததையும் செய்கிறோம். இன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த போதும் கூட நம்ம சும்மா இல்லை. நம்ம கொண்டு வந்த பஸ் ஸ்டாண்ட முடக்கி போடுறாங்க. இன்னைக்கு தற்காலிக பேருந்து நிலையம் சொல்லி அதுல எந்த அடிப்படை வசதியும் இல்லை, உடனே கேட்கிறோம். குடிநீர் பிரச்சனை கேட்கிறோம். எங்க மேம்பாலம் கட்டுங்க, உடனே கட்டுங்கன்னு சொல்றோம். இப்படி எல்லா நம்ம கோரிக்கைகளையும் நம்ம எதிர்கட்சியா இருந்தாலும் சட்டமன்றத்துல நம்ம தொடர்ந்து வலியுறுத்துறோம். இதெல்லாம் உங்களுக்கு செயலாளர் இதை பூர்த்தி செஞ்சு விடணுங்க.
அடுத்தபடியாக
இதை பூர்த்தி செஞ்சு இது பண்ணணும்.
அடுத்தபடியாக SP Natham. அடுத்தபடியாக சென்னம்பட்டி கிளைக்கழகம்.